வாழ்க்கை என்பது ஒரு திசையறியாத கடல் என்றால் அதில் மூழ்காமல் கரை சேர உதவும் கலங்கரை விளக்கம் எது? மதம், இனம், மொழி என அனைத்தையும் கடந்து மனிதனுக்கு மனிதன் சொன்ன பாடம் திருக்குறள். குறள்: கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறா நீர் வையெக்கு அணி. ஒருவன் சொல்லாமலேயே அவனது மனக்குறிப்பை முகத்தைக் கொண்டு அறியும் ஆற்றல் உள்ளவன் இந்த உலகிற்கே ஒரு ஆபரணம் போன்றவன். குறள்: உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஆடை நழுவும்போது கையானது எப்படி தானாகச் சென்று மானத்தை காக்கிறதோ, அதுபோல நண்பனுக்கு துன்பம் வரும்போது விரைந்து சென்று அதனை போக்குவதே உண்மையான நட்பு. குறள்: அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். செல்வம் நிலைக்காத இயல்புடையது. அத்தகைய செல்வம் நம்மிடம் இருக்கும்போதே நிலையான அறச்செயல்களை விரைந்து செய்துவிட வேண்டும். குறள்: தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் கூலி தரும். ஊழ்வினையால் ஒரு காரியம் வெற்றி பெறாது போனாலும் ஒருவன் எடுக்கும் விடாமுயற்சி அவனது உடல் உழைப்பிற்குத் தக்க பலனை நிச்சயமாகத் தரும். இந்த நான்கு ரகசியங்களில் உங்களுக்கு பிடித்தது அல்லது உங்களை மிகவும் கவர்ந்தது எது என்று கமெண்டில் சொல்லுங்கள்.